மருந்தாகும் என்று அங்கோர் மாயவலவை சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் மற்றை செஞ்சோறும் களன் இழைத்து என்ன பயன், ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்ல கிற்கில் இவளை பெறுதிரே என்று பாடுகிறார். தாய்மார்களே, பராங்குச நாயகியின் நோய்க்கு பரிகாரமாக அல்லாதனையெல்லாம் செய்துவிட்டு இதனை சரியாக செய்துவிட்டோம், இனி இவளுடைய மனநோய் குணமாகிவிடும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள். அது எப்படி நடக்கும்? இந்த குறி சொல்பவளின் ஊர் பேர் நம்பகத்தன்மை எதுவுமே புலப்படாதபடி மாயமாக உள்ளது. தன் மனதில் தோன்றிய பலவித பரிகாரங்களையும் பிதற்றுபவளாக இவள் இருக்கிறாள். வஞ்சக செயல்களை கொண்ட கட்டுவீச்சி ஒருத்தியின் பேச்சை நம்பிக்கொண்டு நீங்கள் இப்படி நடந்து கொள்ளலாமோ? சத்வகுணம் நிறைந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உட்கொண்ட அன்னத்தின் மீதத்திற்கு உள்ள மேன்மை அறிந்த நீங்கள் நார்ச்சந்தி முதலானவற்றிலே வந்து வசிக்கின்ற தாழ்ந்த தேவதைகளுக்கு அந்த கட்டுவீச்சி சொன்னால் என்று செஞ்சோறு கருஞ்சோறுகளை இடுவதனால் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? பிரளய ஆபத்து வரும்போதெல்லாம் இந்த தாழ்ந்த தேவதைகள் வந்து காப்பாற்றுவதில்லையே. பரதேவதையான ஸ்ரீமன் நாராயணன் தானே ஒவ்வொரு முறையும் ரட்சிக்கிறான். தன்னை சரண் அடைந்தவர் சரண் அடையாதவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் அனைத்து லோகங்களையும் பிரளயம் கொள்ளாதபடி ஒரே சமயத்தில் உட்கொண்டு பிரளயம் நீங்கிய பின்னர் அவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட பரதெய்வத்தின் திருநாமத்தை இந்த பராங்குச நாயகியின் காதிலே விழும்படி சொல்ல வல்லீர்களாகில் இவளை நீங்கள் மீண்டும் பெறலாம். வேறு வகையான காரியங்கள் செய்வது இவளை நீங்கள் இழப்பதற்கே வழிவகுக்கும் என்று தோழியானவள் தாய்மார்களிடம் கூறுகிறாள்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.